அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் வான்புகழ் வள்ளுவ பெருந்தகை பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் எண்ணில்லா கோடி சித்தரிசி கணங்களும் ஓர் உருவாய் திகழும் ஓங்காரக்குடிலாசான் வள்ளல் மலரடி ஞான திருவடிகளே போற்றி போற்றி போற்றி. திருக்குறள் இல்வாழ்க்கை 5வது அதிகாரம் 48வது குறள். ஆற்றின் ஒழுக்கி அரணி முக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. பிறரை அறவழியில் ஒழுக செய்து தானும் அறநெறியில் தவறாது நின்று வாழ்பவனின் வாழ்க்கை துறவு நெறியை வாழ்க்கை வாழ்வதை விட சந்நியாசம் செய்வதிலும் மூடன் உண்டு, சம்சாரம் செய்வதிலும் ஞானி உண்டு என்று வள்ளுவ பெருந்தகையின் வாக்கின்படி ஓங்காரக்குடில் உலக மக்களுக்கு உபதேசமாக அருளிய அருள் உபதேசமாகும். அக வாழ்க்கையில் மூன்று நிலைகள்: பெற்றோர்கள், மனைவி, மக்கள். இந்த மூன்று நிலைகளிலும் ஒரு குடும்ப தலைவன் அவர்களை வைத்து பாவமோ சாபமோ செய்யாமல் தவசிகளை வணங்கி தர்மம் செய்து அறநெறி ஒழுக்கத்தை அவர்களுக்கு கற்று கடை தேறி கொடுக்கவும், அதேபோல் புற நெறியில் புற வாழ்க்கையில் சான்றோர் என்றால் தவசிகள், அவர்களின் திருவடியை பூஜித்து ஊரில் ஒரு நல்ல மனிதர் இருப்பார், அவருடைய அன்பையும் பண்பையும் அறநெறியை பின்பற்றும் மற்றும் கெடுதல் செய்யக்கூடிய மாந்தர்களாக இருந்தாலும் அவருக்கும் இந்த அறநெறியை போய் சார்ந்து கெடுதல் செய்யாமல் இருப்பதற்கு நம்மளுடைய ஒழுக்கம் உயர்வும் நம்மை பார்த்து அவர்கள் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைத்து இது போன்ற ஒழுக்க நெறி என்பது இல்வாழ்க்கையில் உள்ளவனுக்கு மிக மிகுதியான உயர்ந்த நிலையான வாழ்க்கையாகும். இதை வான்புகழ் வள்ளுவ பெருமான் இல்வாழ்வான் என்பான் அதிகாரத்தில் ஆரம்பித்து ஆற்றின் ஒழுக்கி இது போன்ற அவர்கள் அருளிய அந்த அதிகாரத்தின் கூறு என்னவென்றால், ஓங்காரக்குடில் உலக மக்களுக்கு உயிர் கொலை தவிர்த்தும் புலால் மறுத்தும் ஒவ்வொரு மக்களும் தான தர்மம் செய்து பழகியும் குடும்பத்தை நல்ல நெறியில் கவனித்தும் புற தோற்றத்தில் தான தர்மம் செய்து தவசி கூட்டு பிரார்த்தனை செய்தும் இது போன்ற நெறிகளை கடைபிடித்து நாமளும் கடவுள் தன்மை பெறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று உலக மக்களுக்கு உபதேசமாக அருளியுள்ளார்கள். நாமும் கடைபிடிப்போம், கடவுள் தன்மை பெறுவோம். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா.